ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நினைத்தேன் வந்தாய் சீரியலில் தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காசியம்மா வந்து எழிலையும் சுடரையும் உட்கார வச்சு சில சடங்கு சம்பிரதாயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ எழில் சொல்கிறாங்க, இதில் எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை, நான் போக மாட்டோமா அப்படிங்கும்போது நீ பேசாமல் அமைதியாக உட்காரு அப்படின்னு எழிலோட அம்மா சொல்கிறாங்க. காசியம்மா வந்து கல்யாணம் முடிஞ்ச புது ஜோடிகளுக்கு இந்த மாதிரிக்கு சடங்கு சம்பிரதாயம்லாம் வைப்பாங்க, அதை நம்ம வேண்டான்னு சொல்லக்கூடாது, அப்படி சொன்னோம்னா அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரிக்கு ஆயிரும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து புடவையை கொடுக்குறாங்க சுடர்கிட்ட. அப்போ சுடர் இந்த புடவையை போய் நீ போய் மாற்றிட்டு வா அப்படிங்கும்போது அப்போ சுடர் சொல்கிறாங்க, எனக்கு இந்த புடவை வேண்டாமா அப்படிங்கிறாங்க. ஏன் சுடர் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசுகிற அப்படின்னு வந்து காசியம்மா கேட்கவும் அப்போ பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க, காசியம்மா கையால் புடவை கிடைக்காதான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் நாங்கள் ஏங்கிட்டு இருக்கிறோம், உனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு, நீ என்னன்னா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, காசியம்மா பேசுனதுக்கு மறு பேச்சு பேசக்கூடாது, அவங்க சொல்ற மாதிரிக்கு அந்த புடவையை எடுத்து நீ போய் கட்டிட்டு வா அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சுடர் சொல்றாங்க, எனக்கு அந்த கல்யாணத்திலே விருப்பம் இல்லை, இவர் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது, சொல்ல போனால் அந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு கூட எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது, அதனால எனக்கு இந்த கல்யாணத்தின் விருப்பம் இல்லை, என்னை அத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லவும் இப்படி சுடர் சொன்னதுமே மனோகரி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பாருடி, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் காசியம்மா அதை தான் சொல்ல போறாங்க, அந்த கல்யாணம் செல்லாதுன்னு சொல்ல போறாங்க. ஏற்கனவே எழில் வந்து உன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு அவருக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, நீ வந்து அவரை விட்டுட்டு போயிட போற, அதுக்கடுத்தது என்ன நடக்க போகுது, அவருக்கு பொண்டாட்டியா நான் தான் இருக்க போறேன் அப்படின்னு மனோகரி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து இந்துமதி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ சுடர் ஏன் அந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறா, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சோம், ஆனா சுடர் என்னன்னா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காளே, காசிமா வேற இந்த கல்யாணம் செல்லுன்னு சொல்லுவாங்களா செல்லாதுன்னு சொல்லுவாங்களான்னு சொல்லி நானே ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்கிறேன், இவ என்னன்னா இந்த மாதிரிக்கு நேரத்துல எழிலோட சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்னு சுடர் சொல்லிட்டு இருக்கிறா, என்ன நடக்க போதே தெரியலையே அப்படின்னு சொல்லி இந்துமதி வந்து ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப காசியம்மா சொல்றாங்க, நான் சொல்றதை கேளுமா, நீங்க ரெண்டு பேரும் போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க அப்படிங்கவும் அப்போ வந்து எழிலோட அம்மா வந்து சொல்றாங்க, ஆமா சுடர், காசியம்மா பேச்சுக்கு மறு பேச்சு பேசிட்டு இருக்காத, நீ போய் இந்த புடவையை போய் மாத்திட்டு வா அப்படிங்கவும் சுடரை வேற வழி இல்லாம போய் அந்த புடவையை போய் மாத்திட்டு வராங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரையும் வந்து நீங்க உட்காருங்க அப்படிங்கும்போது எழிலும் சுடரும் போய் உட்காருதாங்க. ஆனா சுடர் வந்து ரொம்பவே எரிச்சலோட உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி எழிலும் அப்படின்னா ஏன் தான் காசியம்மா இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல, இந்த கல்யாணம் செல்லாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடலாம், அந்த சுடரையும் வந்து நம்ம வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பி விட்டுறலாம், இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வந்து பதட்டமாவே இருந்துட்டு இருக்கிறாங்க. காசியம்மா என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு. அடுத்து பார்த்தோம்னா காசிமா வந்து அவங்க சொல்றதுக்காக வராங்க. அப்ப என்ன சொல்ல போறாங்கன்னு எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வத்தோட கேட்டுட்டு இருக்கிறாங்க. குழந்தைங்க எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. அப்ப குழந்தைங்கிட்ட எல்லாம் கேட்கறாங்க, உங்க அப்பா வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்து அவர் விருப்பம் இல்லாம பண்ணிட்டாருன்னு சொல்றாரு, உங்களுக்கு இதுல விருப்பமா அப்படின்னு சொல்லும் போது எல்லா குழந்தைங்களும் சொல்றாங்க, எங்களுக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது, சொல்ல போனா சுடரை நாங்க அம்மாவா ஏத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அஞ்சலியை பாக்குறாங்க. அப்ப அஞ்சலியை கூப்பிடவும் அஞ்சலி பக்கத்துல வராங்க. காசிமா பக்கத்துல நீ என்ன பாப்பா சொல்ல போற அப்படிங்கும்போது அப்ப வந்து அஞ்சலி சொல்றாங்க, இல்லை இல்லை எனக்கு வந்து சுடர் தான் அம்மாவாக வரணும் அப்படின்னு சொல்லி நான் சாமியெல்லாம் கும்பிட்டுருக்கிறேன், அதனால எனக்கு சுடர் தான் அம்மாவா வேணும் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அஞ்சலி வந்து சொல்றத காசியம்மா கேட்குறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க இந்த பாப்பா சொல்றதுக்கு அப்படிங்கும்போது அப்போ எழில் சொல்றாங்க, அவளுக்கு வந்து சின்ன பிள்ளை, அவளுக்கு எதுவுமே தெரியாது, அதனாலதான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறா. சொல்ல போனா அஞ்சலியை வந்து மயக்கி வச்சிருக்கிறா அப்படின்னு எழில் சொல்லவும் அப்போ எழிலோட அம்மாவை கூப்பிடுறாங்க. காசியம்மா நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ எழிலோட அம்மா சொல்றாங்க, இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு இது வரைக்கும் தெரியாது அப்படின்னு சுடர் சொல்லிட்டு இருக்கிறா. எனக்கு வந்து என்ன நடந்தாலும் சரிதான், ஆனா ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தா நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பேன். ஆனா வந்து எழில் வந்து பிடிக்காம தான் சுடர் கூட இருந்துட்டு இருக்கிறான். அதே மாதிரிக்கு சுடரும் வந்து எழில் கட்டின தாலியை வந்து அவ வேண்டான்னு தான் சொல்லிட்டு இருக்கிறா. அதனால அவங்க ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமா இல்லைங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். என்னுடைய மகன் வந்து சந்தோஷமா இருக்கணும், அதே மாதிரிக்கு அவன் விருப்பத்தோட வந்து சுடரை ஏத்துக்கிட்டு வரணும், இதுக்கு நீங்க என்ன செய்யணுமோ செய்யுங்க அப்படின்னு எழிலோட அம்மா சொல்லவும் இது எல்லாத்தையும் வந்து அவங்க காசியம்மா வந்து கேட்டுக்கிட்டாங்க. அடுத்தது காசியம்மா சொல்றதுக்காக வராங்க. என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு எல்லாரும் அவளோட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. காசியம்மா வந்து என்ன முடிவு சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு சொல்லுவாங்களா, இல்லைன்னா அந்த கல்யாணம் செல்லாது அப்படின்னு சொல்லுவாங்களா, அவங்களுடைய முடிவு என்னவா இருக்குன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.